சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் 20. வீரர்கள் 100,000. சேந்தமங்கலத்து அரண்மனை வியப்பை தொட்டிலிட்டு தாலாட்டி கொண்டிருந்தது. பாண்டிய மாமன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டியர் தோல்வி கண்ட கோப்பெருஞ்சிங்கரை வெற்றி மருவிய தோரணைக்கு உரியவராக்கி காண வருகிறார் என்ற செய்தி அரண்மனையை வியப்பில் ஆழ்த்தியதில் வியப்பில்லை அல்லவா? இம்மாதிரியான முறையை இதுவரை யாரும் கையாண்டது கிடையாதே. தோல்வி கண்ட அரசனைத்தான் விலங்கிட்டு கொண்டு வருவார்கள். ஆனால் இந்த சுந்தரபாண்டியர் இவ்வாறு காண வருவானேன்? எல்லாம் அரச தந்திரம்தான் என்ற முடிவுடனே மாவீர பல்லவ சிங்கர் பாண்டியரை வரவேற்க ஆயத்தமானார். சமாதானம் வேண்டி நின்றவனை களத்திற்கு அழைத்து இப்போது கௌரவத்துக்கும் அழைத்திருக்கும் பாண்டியரை நன்கு அறிவாரே சிங்கர். ஆகவே பாண்டிய மாமன்னரை மலராமல் மலர்ந்த முகத்துடன் வரவேற்றார் மங்கள கோப்பெருஞ்சிங்க பல்லவ சிற்றரசர். கொலு மண்டபத்தில் வரவேற்றிருப்பேன் மன்னர் அவர்களை. ஆனால் நிலைமை தங்களை கூடத்தில் வரவேற்கும்படி செய்துவிட்டது என்று மனதை பிசைந்து கொண்டு வரவேற்ற சேந்தமங்கலத்து சிற்றரசரை இடைமறித்து பாண்டியர் சொன்னார். செய்துவிட்டது அல்ல பல்லவரே, செய்து விட்டேன். ஆமாம், இதற்கு நானே காரணம் அல்லவா? கோப்பெருஞ்சிங்கர் குழந்தை போல நோக்கி மழலை போல உதிர்ந்தார். அந்த புன்னகையில் புதைந்து கிடந்த பொருள் யாருக்கும் தெரியாமல் இல்லை. குறிப்பாக பாண்டியருக்கு சற்று அதிகமாகவே தெரியும். கூடத்தில் போடப்பட்டிருந்த அரியாசனத்தில் அமர்ந்து மார்பை ஒரு முறை விம்மி புடைத்து அடக்கினார் சுந்தரபாண்டியர். அனைவரும் அவருடைய கம்பீரமான தோற்றத்தை கண் கொட்டாமல் கவனித்தனர். அருகே வெம்மிய உள்ளமுடன் நின்றிருந்த கோப்பெருஞ்சிங்கரை கவனித்த பாண்டியர் அமரும்படி கூறினார். ஆனால் சிங்கர் அமர வேண்டுமே. ஏன் பெருஞ்சிங்கரே, அமரலாம். கோ என்ற சொல்லைத்தான் நீக்கினீர்கள். பெரும் என்ற சொல்லையும் நீக்கினால் பொருத்தமாக இருந்திருக்கும் பாண்டியரே. நான் இப்போது வெறும் சிங்கன். பல்லவ சிங்கருடைய மனநிலையை நன்கு புரிந்து கொண்ட பாண்டியர், அப்படியும் சிங்கர்தானே, கிழடு தட்டினாலும் சிங்கம் சிங்கம்தானே என்று தேற்றும் பாணியில் கூறி நிறுத்தி உற்று கவனித்தார். கோப்பெருஞ்சிங்கருடைய முகத்தில் எந்த விதமான மாறுதல்களும் தென்படவில்லை. சிங்கரே, கடைசியாக ஒன்றை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். தாங்கள் கண்ட தோல்வி ஒரு தோல்வியாகாது. ஆமாம், நான் நடத்தும் இந்த பெரும் படைப்பயணத்தின் வெற்றியின் முதல் எதிரொலி இந்த சேந்தமங்கலத்தில் ஒலித்தது. அந்த ஒலியின் இனிய நாதம், வெற்றி நாதம் தங்களையும் சாரும் என்பதை மனதில் போட்டு வைக்கவும். போகட்டும், இப்போது என்னுடைய முடிவை கூறிவிட்டு நான் உடனடியாக புறப்பட்டாக வேண்டும். ஆகவே அதற்கு முன் தாங்கள் ஏதேனும் கூறவிருந்தால் கூறலாம். கூற என்ன இருக்கிறது? சோழனுக்கு பல்லவன் துணை செல்வான் என்று சொப்பனத்திலும் நினைக்க வேண்டாம் என்றுதான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்றும் பல்லவர் பாண்டியருக்கு உதவினார். இன்றும் நான் இல்லை, இன்று நான் தங்களுக்கு உதவ வந்திருக்கிறேன். பாண்டியரின் இந்த இடைமறிப்பு ஒரு கணம் அனைவரையும் திகைக்க செய்தது. யாருக்கு யார் உதவுவது? அதுவும் இன்றைய சூழ்நிலையில்?
கையோங்கிய பாண்டிய குலத்து செம்மல் சுந்தர பாண்டியர் கம்பீரமாக மீண்டும் பேச்சை தொடங்கினார். பல்லவரே, போர்வைக்குள் மறைந்து வெளிப்படையில் நட்பு பாராட்டும் அனைவருக்கும் சேந்தமங்கல வீழ்ச்சி ஒரு பாடமாக அமையும். இதனால் தங்களை மறந்து வாழுபவர் வரிசையில் சேர்ந்து விட்டதாக எண்ண வேண்டாம். ஆனால் அவர்களுக்கு தூது போகலாம். மாறாக தூது வந்தது, அது முறிந்தது. இத்தனையையும் அறிந்தும் போர் முரசம் கொட்டியது ஒரு எச்சரிக்கையை முன்னிட்டுதான். போகட்டும், இதோ தங்கள் சேந்தமங்கலம் எப்போதும் போல எந்தவித இடர்பாடும் இன்றி வாழலாம். ஆனால் சேந்தமங்கலத்து படையை மட்டும் உடன் கொண்டு போகிறேன். நான் மட்டும் ஏன் தனித்து நிற்க வேண்டும் பாண்டியரே? இல்லை, துணைக்கு என்னுடைய படையில் சில வீரர்களையும் ஒரு தளபதியையும் இங்கு நிறுத்திவிட்டு செல்கிறேன். அப்போது கண்டகோபாலன் தங்களுடைய உதவியை இனி எக்காரணம் முன்னிட்டும் நாடமாட்டான் என்பது ஒருபுறம் இருக்க, எக்காரணம் முன்னிட்டும் தங்களை தாக்க மாட்டான் என்பதும் உறுதியாக போய்விடுகிறதல்லவா? ஏனென்றால் சேந்தமங்கலம் இப்போது பாண்டியருடைய பார்வையின் கீழ் இருப்பதை அவன் யோசிப்பான். அவன் யோசித்து முடிப்பதற்குள் நான் அவனை முடித்து விடுவேன். விடை தருகிறீர்களா? என்ன பேசுவது என்றே புரியாமல் விழித்த வண்ணம் விடையளிக்க முன்வந்தார் கோப்பெருஞ்சிங்கர். என்ன பேச முடியும்? அவருடைய அரச கடிவாளத்தை தான் பக்குவமான முறையில் பறித்து பற்றி கொண்டு விட்டாரே பாண்டியர். இனி அவர் செலுத்திய திசைதானே செங்கோல். எனினும் உரிமையளிப்பது போன்று பேசி பழகி சிறப்பு செய்த பாண்டியரை பாராட்டாமல் இருக்க முடியுமா? இப்படியாக நடத்தியதன் மூலம் தம்முடைய மனக்குறை தீர்ந்து விட்டதாக பாண்டியர் எண்ணி பிராயச்சித்தமாக நடந்து கொண்ட விதத்தையும் நாம் அறிவோமே. என்றாலும் நாம் அவருடைய வினையால் மருவிய பண்பை ஓரளவு மெல்ல விழிக்க செய்த பாங்கை எண்ணி பாராட்டத்தான் வேண்டும். வீரம் களத்திலும் வாளிலும் தான் கண் விழிக்க வேண்டும் என்பதல்ல. அது சில சமயங்களில் அறிவிலும், ஏன் வாய்ப்பு நேர்ந்தால் அதர்மத்திலும் விழித்துதான் ஆக வேண்டும். இன்று நேற்றா சாணக்கியர் பிறந்தார்? அதுவும் இந்த மண்ணில்தானே பிறந்தார். வெறிகொண்ட நிலையில் போர் முரசும் வீர சுழக்கம் செய்து வரிசை வரிசையாக நின்ற பாண்டிய படைகள் வானதிர வாழ்த்து குரல் எழுப்பின. சேந்தமங்கலத்து கோப்பெருஞ்சிங்கருடைய வீர வணக்கத்துடன் பாண்டியர் கோச்சடையவர்மர் திரிபுவன சக்கரவர்த்தி சுந்தரபாண்டிய தேவர் படை நடத்தினார். 50,000 படை வீரர்களுடைய வீர கோல பயணத்தை கண்டு சுந்தரபாண்டிய தேவர் பெருமிதத்துடன் பூரித்து போனார். உண்மையில் அவர் கொண்டு வந்த படை வீரர்களுடைய தொகை 30,000 தான். இப்பொழுது மேலும் 20,000 இணைந்து விட்டது. இதை கண்ட குமாரகூத்தனுக்கு ஒருவாறு மன நிறைவு கண்டது. என்னே பாண்டியத்தேவருடைய மதியுகம்! இன்னும் என்னென்னலாம் செய்யவிருக்கிறாரோ? முளையில் கிள்ளி எறிய வேண்டிய விஷயத்தை இப்படி பெரும் புண்ணாக வளர்த்து கொண்டு புரையோடும் தருணத்தில் சஸ்திர சிகிச்சை செய்ய புறப்பட்ட விந்தையை எண்ணி எப்படி வியப்பது? எப்படி சொல்லில் பாராட்டுவது? ஆமாம், அன்றே கண்டகோபாலனை தனித்து சிறைப்பிடித்து அடைத்திருந்தால் இந்த படைக்கே காரணமில்லாமல் போயிருக்கும். ஆனால் அறிந்தும் கோபாலனை விட்டு கொடுத்து படை நடத்துவது சிங்கனை போன்ற சிலருக்கு பாடம் கற்பிக்கத்தானோ?
குமாரக்கூத்தன் இவ்வாறெல்லாம் நினைவை சுழலடித்து கொண்டான். ஆனால் ஒன்றை பற்றிய உண்மை மட்டும் இன்னும் அவனுக்கு புலப்படவில்லை. அது பத்மினியால் கெட்ட அவனுடைய வீர மனத்தை திருத்துவதற்காகவும் இந்த போர் செலவு என்பதுதான். அவளுடைய அழகு திருக்கோலம் இன்னும் கூத்தனுடைய நெஞ்சில் அலை அலையாக மோதி கொண்டிருந்தது. அவளுடைய ஆசை கிளர்ச்சி இதயத்தை ஈர துணியாக பிழிந்து கொண்டிருந்தது. ஓசை நயம் பெற்ற சொல்லாடல் இன்னமும் பித்து குழியாக அடித்து கொண்டிருந்தது. இத்தனையும் பாண்டியருக்கு தெரிந்தவைதான். இப்போது பயணத்தின் மூலம் கண்டகோபாலனை மட்டுமா அவர் சிறைப்பிடிக்க எண்ணியிருந்தார்? பத்மினியையும் சேர்த்துத்தான் சிறைப்பிடிக்க இருந்தார். தளபதி குமாரகூத்தனுக்கு இந்த உண்மை மட்டும் ஓரளவு தெரியும். ஆனால் காலம் மட்டும் வேற்றொரு உண்மையை உருவாக்கி கொண்டிருந்ததை பாண்டிய தேவரும் அறியார். குமாரகூத்தனும் அறிய மாட்டான். காலத்தின் கருத்தை அறியக்கூடிய அளவிற்கு மனிதன் முன்னேறி விடுவானேயானால் அடுத்த கணமே ஊழி ஆயத்தமாகிவிட்டதாகத்தானே பொருள். தில்லை அம்பலத்து எல்லையை நெருங்கின பாண்டிய படைகள் நன்றாகவே இருட்டி விட்டதால் மேற்கொண்டு ஊருக்குள் நுழையாமல் அங்கேயே நூல்வெண் மாடங்களை விரித்து கொள்ளும்படி கட்டளை எழுந்தது. சில நாழிகைக்குள் ஆங்காங்கே துகின் மனைகள் விரிக்கப்பட்டன. தீபங்களும் ஏற்றப்பட்டன. இதற்குள் செய்தி அறிந்த சில கோயில் குருமார்கள், தீட்சிதர்கள் மாமன்னரை தரிசிக்க இருட்டு என்று பாராமல் அப்போதே ஓடோடி வந்தனர். ஒருவருக்கும் திருமுன் அளிக்க அப்போதைய நிலையில் மாமன்னர் ஒப்புக்கொள்ளவில்லை. அவருக்கு நிறைய ஓய்வு தேவைப்பட்டாலும் நிறைய சிந்தனை தேவைப்பட்டது. ஆகவே தளபதி குமாரகூத்தனை மட்டும் அழைத்து சில பல விவகாரங்களை கலந்து ஆலோசிக்க தொடங்கினார். அந்த பெரிய வண்ண துகின் மாடத்துள் பாண்டிய மாமன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டியர் திண்டு தலையணைகளுடன் ஓய்வு வேண்டிய தோரணையில் அமர்ந்து காணப்பட்டார். அடிக்கொரு முறை நித்திரைக்கு அழைத்த கண்களை கசக்கி விட்டு கொண்டார். அப்போதெல்லாம் அடர்ந்து வளர்ந்த மீசையை நீவி விடவும் அவர் தவறவில்லை. எதிரே விரிக்கப்பட்ட ரத்தின கம்பளத்தில் பதவிசாக அமர்ந்து காணப்பட்டான் தளபதி குமாரகூத்தன். அம்பலத்து ஆலயமணி அசைந்து கொடுத்த பூசை நாதத்தை ஏந்தி வந்த காற்று தூதன் மாமன்னருடைய செவிகளுக்கு இனிதாக அறிமுகப்படுத்தினான். சுந்தரத்தேவரும் கரம் கூப்பி நடராஜ பெருமானை வணங்கினார். அவருடைய மெய்யிலே ஒரு சிலிர்ப்பு. குமாரகூத்தா, நினைத்தேன், கூத்தபிரான் மணியோசையின் மூலம் சகுனம் கொடுத்து விட்டான். மாமன்னர் வாயெல்லாம் பல்லாக சிரித்தார். குமார கூத்தனாலும் அதில் கலந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. மீண்டும் பாண்டியத்தேவரே பேசினார். தளபதி, இந்த போர் செலவில் வெற்றி நமக்குத்தான். பொழுது விடிந்ததும் அம்பலத்துக்கு பொன் வேயும் திருப்பணியை தொடங்கிவிட வேண்டியதுதான். அப்போது ஒரு புதிய போர் முறையை கையாளப் போவதாக உத்தேசம். நானும் அதனை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் பிரபு. நீ அறியாமலா கூத்தா? லட்சோப லட்சம் படைகளிலிருந்தும் நான் ஏன் புறப்படும் போது 30,000 வீரர்களை மட்டும் உடன் அழைத்தேன் என்பது உனக்கே புரியாத ஒன்றாய் இருந்ததல்லவா?
குமரா, காந்தலூர் சாலையில் நிறுத்தி வைத்திருக்கும் 25,000 படை வீரர்களை இம்மியும் கலக்கிவிட நான் இசைய மறுத்ததற்கு பல காரணங்கள் உண்டு. சேரன் உதயரவி மார்த்தாண்டன் ஒரு போலித்தவ பூனை. மேலும் தலைநகர் பாதுகாவலில் இருக்கும் தனியான லட்ச வீரர்களை அப்படியே விட்டுவிட்டேன். என்னுடைய மெய்ப்படையிலிருந்தே இந்த 30,000 பிரித்து கொண்டு வர ஆணையிட்டேன். ஏன்? நம்பிக்கையற்று அல்ல. நான் வகிக்கும் இந்த புதிய போர் முறை வருங்காலத்திற்கு ஒரு புதிய வழியை கற்பிக்கட்டும் என்பதற்காகத்தான். தளபதி, இந்த 30,000துடன் கோப்பெருஞ்சிங்கனுடைய 20,000 படை சேரும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய் அல்லவா? ஆம் பூபதி. ஆனால் பல்லவ படைகளை எப்படி நம்புவது? ஒருவேளை சமயத்தில். கொஞ்சம் கூட அஞ்ச வேண்டாம். அதற்காகத்தானே உன்னை தனித்து பேச அழைத்தேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போது நம்மிடம் போதிய யானைகள் இல்லை. இதற்கு என்ன செய்ய போவதாக உத்தேசம்? குமாரக்கூத்தன் ஒன்றும் புரியாமல் திணறினான். பிறகு மெல்லிய குரலில் சொன்னான், கண்டகோபாலனை வெல்ல யானைகள் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து பிரபு. இல்லை, கோபாலனே ஒரு பெரிய யானை. அவனிடம் ரகசிய யானை படைகள் இருப்பதாக கேள்வி. சோழ நாட்டு யானைகளை பயன்படுத்தி கொள்ள என்ன தடை இருக்க போகிறது பிரபு? பாண்டியர் அலட்சியமாக சிரித்தார். தளபதி, குயுக்தி ஏனோ உன் கூட பிறக்க மறந்துவிட்டது. உனக்கும் கண்டகோபாலனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நான் முன்னம் குறிப்பிட்ட கோபாலனுடைய ரகசிய படையே சோநாட்டில்தானே. அப்படி இருக்க தேளை பிடித்து மடியில் கட்டிக்கொள்வதா? குமாரகூத்தன் ஒரு கணம் தேள் கொட்டியது போன்றே தாக்குண்டவனாக காணப்பட்டான். எனவே அவனிடமிருந்து எந்த விதமான மறுமொழியையும் எதிர்பாராத பாண்டிய மாமன்னர் ஐயத்தை விளக்கினார். குமாரகூத்தா, தலைநகரில் அத்தனை யானைகள் இருந்தும் அதன் பேரில் உனக்கேன் எண்ணம் போகவில்லை? அவை தேவைப்பட்டால் உடன் புறப்பட அப்போதே உத்தரவு பணித்திருப்பீர்களே பிரபு. பாண்டியர் அழகாக சிரித்தார். பிறகு அமைதியாக சொன்னார், இப்போது நமக்கு கொப்பத்திலிருந்து யானைகள் வரப்போகின்றன என்று. என்ன, ராமநாத போசலரிடமிருந்தா? ஆமாம் குமாரகூத்தா, ஆமாம். அது மட்டும் அல்ல, நீ முதலில் நம்பாத பல்லவ சிங்கன் படைக்கு இப்போது வேலை தரப்போகிறேன். ஏன் பேசாமல் இருக்கிறாய் குமரா? நம்முடைய படைகளுக்கு எந்த விதமான அயற்சியோ சேதமோ கூடாது நெல்லூர் போய் சேரும் வரை. பிறகு சிங்கனுடைய படைகளை சரி பாதியாக பிரித்து ஒரு பாதியை மகத நாட்டை நோக்கியும் மற்றொரு பாதியை கொங்கு நாட்டை நோக்கியும் அனுப்பப் போகிறேன். பின் குறிப்பு, மகத நாடு என்று தென்னாட்டிலும் ஒரு நாடு உண்டு. சேலம் மாவட்டத்தின் கீழ்ப்பகுதியும் தென்னார்காடு மாவட்டத்தின் மேற்பகுதியும் தன்னகத்தே கொண்ட ஒரு சிறு நாடு. வானவ கோவரையர்கள் ஆண்ட நாடு. தலைநகரம் ஆறுகழூர்.
அந்த படைகளுக்கான தலைமை பதவியை மட்டும் நம்மவர்கள் ஏற்பர். இவ்வாறு செல்லும் படைகள் மூலம் மகதத்திலிருந்து 15,000 வீரர்களும் கொங்கு நாட்டிலிருந்து 25,000 வீரர்களும் திரையாக கிடைப்பர். ஆக ஏறத்தாழ 90,000 படைகள். ராமநாதனிடமிருந்து யானைகள் உட்பட 15,000 படைகளை எதிர்பார்க்கிறேன். இப்போது மாண்டவர் போக மீண்டவர் ஏறத்தாழ ஓரிலக்கம் படை வீரர்கள் நம் பக்கம். இவற்றில் வெற்றியுடன் மதுரை நோக்கி திரும்பும்போது என்னுடைய மெய்ப்படைகள் மட்டும் கொஞ்சம் கூட அயற்சியோ சேதமோ இன்றி காணப்படும். புரிகிறதா? இது சற்று சுயநலம்தான். ஆயினும் அரச தந்திரம் என்ற போர் முறை வழிவகுக்கும் போது அது நாட்டின் பொது நலமாகவும் போய்விடுகிறது. பாண்டிய மாமன்னருடைய இந்த அரச தந்திர முறையை நினைத்து பார்த்த குமாரகூத்தன் மலைத்து போய்விட்டான். கடைசியாக வறட்சி கண்ட உதட்டை நாவால் ஈரமேற்றி கொண்டவனாக கேட்டான், பிரபு, சோழ நாட்டிலுள்ள படைகளை என்ன செய்ய போவதாக உத்தேசம்? அவற்றின் துணையால் தான் தாங்கள் 30,000 கொண்ட சிறு படையுடன் கிளம்புகிறீர்கள் என்று நான் முதலில் எண்ணினேன். உன்னுடைய முதல் எண்ணமே எப்போதும் உன்னை கைவிட்டு விடுகிறது. இதனை பல முறை நான் பார்த்திருக்கிறேன். குமாரகூத்தா, சோழ நாட்டு படையில் ஒரு வீரனை கூட அசைப்பதாக உத்தேசமில்லை. அங்குள்ள ஒரு சிறு துரும்பும் நமக்கு துரோகம் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. இப்போதைய நிலையில் கோப்பெருஞ்சிங்கன் அளவுக்கு கூட சோழன் ராஜேந்திரன் நம்பால் விசுவாசம் கொண்டில்லை. எல்லாவற்றையும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நீ விளக்கமாக தெரிந்து கொள்வாய். பாண்டிய மாமன்னர் சடையவர்மர் சுந்தர பாண்டியர் அமைதியாக தளபதி குமாரகூத்தனை நோக்கி கண்களால் களிநகை புரிந்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.